கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெற உள்ளது. இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ் துறை சார்பில் சிந்தனை கவிஞர் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெற உள்ளது. இது குறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய சிந்தனை கவிஞர் கவிதாசன் கூறியதாவது: கட்டுரையாளர்கள் எவ்வித பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை என்று கூறியவர், கருத்தரங்க நாளன்று மதிப்பீட்டாளர்களால் தேர்வு செய்யப்படும் சிறந்த 10 கட்டுரைகளுக்கு தலா ரூபாய் 10,000 பரிசு தொகையும் வழங்கப்படும் என்றார். பல்துறை சாதனையாளர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பல விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்க உள்ளதாகவும் கூறினார். சமூக மேம்பாடு, மனித உறவு மேம்பாடு, குடும்ப உறவு மேம்பாடு, மனிதவள மேம்பாடு, தலைமை மற்றும் ஆளுமை பண்பு, திறன் மேம்பாடு, சமூக சிக்கல்கள் மற்றும் தீர்வுகள், சமூக முன்னேற்ற சிந்தனைகள், மேலாண்மை கோட்பாடுகள், ஆன்மீக சிந்தனைகள், பேச்சுக்கலை, கட்டுரைக்கலை, படைப்பாக்கக்கலை போன்ற பல்துறை நோக்கில் கட்டுரைகள் இருக்கலாம் எனவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவகுமார், பாரதியார் பல்கலைக்கழக தமிழ் துறை தலைவர் முனைவர் சித்ரா, கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எனது படைப்புகளை குறித்த ஒரு பன்னாட்டு ஆய்வரங்கத்தை செய்திருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கல்லூரியினுடைய நிர்வாக அறங்காவலர் திருமிகு ஆ. சுந்தர் அவர்களுக்கும், இணை நிர்வாக அறங்காவலர் திரு எஸ். நரேந்திரன் அவர்களுக்கும், முதன்மை ஆலோசகர் இதற்கு இருக்கக்கூடிய கல்லூரியின் முதல்வர் முனைவர் PL Sivakumar அவர்களுக்கும், இதை எடுத்து ஒருங்கிணைத்து செய்கிற அன்பு தம்பி தமிழ்துறை தலைவர் முனைவர் விஸ்வநாதன், உதவி பேராசிரியர் ஜெயபால் ஆகியோருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது உடைந்து வல்லுநர் குழுவாக பல்வேறு கல்லூரியில் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். ஒரு படைப்பாளிக்கு முக்கியம் என்ன என்று கேட்டால் அவருடைய படைப்பு தான் முக்கியம். படைப்பாளி என்கிற ஒரு மனிதரை விட்டுவிட்டு அவருடைய படைப்பு இந்த சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு பயன்படுகிறது என்ற நோக்கில் இந்த ஆய்வை அவர்கள் எடுத்துச் செல்லுகிறார்கள்.